ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mansura's lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆரி ஒர்க் பண்ணுறதுக்காக ப்ளவுஸில் மார்க் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம நார்மல் ப்ளவுஸ் மார்க் பண்ணுறதுக்கும் இப்போ ஆரி ஒர்க் பண்ணுறதுக்காக மார்க் பண்ணுறதுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸை நீங்கள் பாருங்கள். நம்ம ஜாயின் பண்ணியிருக்க ஆரி ஒர்க்கோட கிளாஸஸ் முடிய போகுது. 15 டேஸ் பேசிக் கோர்ஸ் வந்து நம்ம எல்லாமே கற்றுக்கிட்டோம். அதோட வீடியோஸ் எல்லாமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்காதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்குக்கு ஒரு 15 டேஸ் கிளாஸஸும் அண்ட் எம்ப்ராய்டரி ஒர்க்குக்கு 15 டேஸ் கிளாஸஸுமே இருக்குது. பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ப்ளவுஸ் அளவு எடுக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம நார்மல் ப்ளவுஸில் ஆரி ஒர்க் பண்ணுறதை விட இந்த மாதிரி சில்க் ப்ளவுஸில் ஆரி ஒர்க் பண்ணுறப்ப இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ப்ளவுஸை மடித்து போட்டுட்டு நம்ம அளவு ப்ளவுஸோட பேக் சைடு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் மடிச்சுட்டு நீங்கள் அளவு எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டான அளவு வரும். இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் 2 இன்ச் அளவுக்கு கீழே மடிக்க விட்டுருங்க. நீங்களும் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நம்ம தம்ப்நெயிலில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. இந்த மாதிரி 2 இன்ச் வந்து நம்ம மடிக்க தைக்க விட்டுட்டு அதை ஒரு லைன் போட்டுக்கோங்க ஸ்கேலில். போட்டுட்டு ப்ளவுஸ் அதை மேலே போட்டுட்டு நம்ம நெக் வித் எவ்வளோன்னு அளந்து எடுத்துக்கலாம். நீங்கள் ப்ளவுஸில் இருக்க அளவே எடுத்துக்கிறதா இருந்தால் நீங்கள் ப்ளவுஸ் அது மேலே போட்டுட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அளவு தேவைப்பட்டுச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது நெக் வித் வந்து 2.5 இன்ச் எனக்கு தேவைப்பட்டுச்சு. ஷோல்டர் அளவு வந்து 3 இன்ச்சு இருந்தாலும் நான் அந்த ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி நான் உங்களுக்கு அளந்து காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி சுற்றி மார்க் பண்ணிவிட்டு ஆம் ஹோல்லையுமே நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஷோல்டரோட அளவை இந்த மாதிரி மார்க் பண்ணி விட்டுட்டு இப்போ ஆம் ஹோலோட அளவு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து என் ப்ளவுஸோட அளவு வந்து 6 இன்ச் அளவுக்கு வந்துச்சு. இப்போ நான் 6 இன்ச் அளவுக்கு ஒரு மார்க் பண்ணிவிட்டு நம்ம அளந்து வச்சுருக்க ஆம்ஹோல் அளவோடு இதை ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போது நாம் ஆம்ஹோல் அளவு மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஆம்ஹோல் அளவுலேருந்து நம்ம ப்ளவுஸோட அளவில் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அதில் ஒரு லைன் போட்டுக்கலாம். அடுத்து நம்ம நெக் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நம்மளோட கரெக்டான அளவு வந்து கீழே இருக்க அளவு தான். நம்ம மேலே ஏன் 1/2 இன்ச் மார்க் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம பீட்ஸ் ஒர்க்கு அண்டு ஜரி ஒர்க்கெலாம் பண்ணுறப்ப அந்த அளவோடு நிறுத்திக்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் அந்த அளவுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இப்போது நீங்கள் நெக்கோட அளவு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் டிசைன் ஒர்க் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் பண்ணிக்கோங்க. நான் 1 இன்ச் அளவுக்கு மட்டும் மார்க் வச்சு ரவுண்ட் நெக் தான் நான் கட் பண்ணியிருக்கேன். சாரி, நான் ரவுண்ட் நெக் தான் வரைஞ்சிருக்கேன். இந்த மாதிரி நெக்கை நல்லா அழுத்தி மார்க் பண்ணி விட்டுட்டு நம்ம அதோட சென்டர் பாயிண்ட்டை நல்லா இந்த மாதிரி நீவி விடுங்க. இப்படி நீவி நல்லா விட்டுட்டு நீங்கள் துணியை ரெண்டாக இந்த மாதிரி கரெக்டான அளவில் பிடிச்சி நீங்கள் மடித்து போடுங்க. மடித்து போட்டுட்டு இந்த மாதிரி தட்டுங்க. நம்ம எங்கெங்கே சாக் பீஸ் மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துல இந்த மாதிரி நீங்கள் நீவி விடுங்க. இந்த மாதிரி தட்டி விட்டிங்கன்னா இதோட ஆப்போசிட் மார்க் அந்த பக்கமும் விழுந்துடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இதோட மார்க் அப்படியே இந்த பக்கமும் விழுந்திருக்கு. நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க, அளவு மாறாமல் இருக்கணும். 6 இன்ச் அளவு கரெக்டாக வந்திருக்கு. இப்போது நம்ம வந்த அளவு மேலே நம்ம இன்னும் கொஞ்சம் மார்க்கரை வச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ரெண்டு பக்கமும் மார்க் நம்ம நல்லா பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு அளவு மாறாமல் இருக்கும். அடுத்து இப்போ கை அளவு எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 1 இன்ச் அளவுக்கு நம்ம கீழே ஒரு லைன் போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் பிசுறுலாம் இருந்துச்சுன்னா நமக்கு கட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். எப்போ ப்ளவுஸ்க்கு கட் பண்ணாலும் அளந்தாலுமே அந்த மாதிரி பிசுறு பிசுறாக இருக்கிற இடத்துல நம்ம ஒரு லைன் போட்டு அதை கட் பண்ணி விட்டுறணும். இப்போ நம்ம கையை அளவு வந்து அளந்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் பத்தாம தான் இருக்குது. நான் இதை தைக்கிறப்ப வந்து ஜாயின் பண்ணிப்பேன். அதனால் கரெக்டான அளவு மட்டும் அளந்தாச்சு. இப்போ கையோட ஹைட் வந்து 8 இன்ச்சஸ்ஸு. அங்கே ஒரு மார்க் பண்ணிவிட்டு நம்ம கீழே அளவுக்கான இருக்கிற இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கைக்கு அளந்தோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து ஸ்ட்ரெயிட் லைன் ஒன்று போட்டுட்டு அங்கேருந்து 3 இன்ச்சு கம்மி பண்ணி நீங்கள் ஒரு லைன் போட்டு வரைகிறதாலும் வரையலாம். இந்த மாதிரி ப்ளவுஸை தூக்கி விட்டுட்டு அதோட அளவுலேயே நீங்கள் வரைஞ்சிங்கனாலும் உங்களுக்கு கரெக்டான அளவு கிடைக்கும். இப்போது இந்த டாட் எல்லாத்தையுமே நாம் ஒரு லைனாக ஃபார்ம் பண்ணிடலாம். இந்த மாதிரி லைன் போட்ட பிறகு நம்ம கையோட அளவு கரெக்டான அளவு நம்ம வச்சு ரெண்டுத்துக்கும் நம்ம மார்க் பண்ணிடலாம். இந்த மாதிரி டாட் வச்சு நம்ம ஏற்கனவே நம்ம அளந்துருக்கோம் இல்லைங்களா, அதுலேருந்து அது வரைக்கும் ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போது தையலுக்காக நாம் எப்பயும் போல் 1 இன்ச் அளவுக்கு விட்டுக்கலாம். அதுக்கு நம்ம அளந்திருக்கிற அளவோட 1 இன்ச்சு கீழே இறக்கி இந்த மாதிரி இன்னொரு லைன் போட்டுக்கலாம். இது வரைக்கும் தான் நம்ம பீட் ஒர்க் பண்ணாலும் பண்ணணும், ஜரி ஒர்க் பண்ணாலும் பண்ணணும். இப்போது இதையுமே நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பண்ண மாதிரியே இது ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு ப்ளவுஸ் ரெண்டுத்தையும் ஒன்றா மடித்து இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டு நம்ம பிரித்து பார்த்தோம் அப்படின்னா இதோட சைடு வந்து ஆப்போசிட்டில் அப்படி பதிவாயிருக்கும்.
இந்த மாதிரி நம்ம கையோட அளவை அளந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து நம்ம சேனல் உள்ள இருக்குது. நீங்கள் மன்சூராஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் சேனல் உள்ள போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வீடியோஸ் பிடிக்கும். நீங்கள் கண்டிப்பாக அதை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நம்ம கடலூர் பஸ் ஸ்டாண்டில் இருந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போகிற வழியில் தான் இந்த இன்ஸ்டியூட் இருக்குது. நீங்கள் நம்ம தம்ப்நெயிலில் தெரிகிற நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. நீங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போது ரெண்டு கையுமே நாம் இந்த அளவுக்கு மார்க் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து முன்கழுத்து எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நாம் ப்ளவுஸ் இப்போ கட் பண்ண மாட்டோம், ஆரி ஒர்க் மட்டும்தான் நம்ம இப்போ இதில் பண்ண போகிறோம். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு அளவு மட்டும் அளந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி வச்சு அளந்து பாருங்கள். எனக்கு வந்து ப்ளவுஸில் இடம் பத்தலை, அதனால் ரெண்டு ஷோல்டருக்கு நடுவில் நான் நெக்கோட அளவு வச்சு அளந்து பார்க்க போகிறேன். எனக்கு கரெக்டாக வந்துச்சு அப்படின்னா நான் இந்த இடத்துல அளவு எடுத்துக்குவேன். இந்த மாதிரி ஷோல்டரோட அளவு வச்சு நம்ம அளந்து பார்த்துக்கலாம். அளந்து பார்த்துட்டு நெக்கோட வித்து எவ்வளோ இருக்குன்னு எடுத்துகிட்டு இந்த சைடில் ஷோல்டரோட அளவு 3 இன்ச் நமக்கு வந்துச்சு. அதே அளவே நம்ம இதில் அளந்துக்கலாம். இந்த சைடு நம்ம அளந்ததுனால நமக்கு சைஸ் பத்தலை, அதனால் நம்ம ஆப்போசிட் சைடு நம்ம வச்சு பார்க்கலாம் அந்த சைஸ் கரெக்டாக வருதா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இந்த சைடு வைக்கிறப்ப நமக்கு அளவு கரெக்டாக வருது. அதே மாதிரியே 3 இன்ச் அளவுக்கு நம்ம அளந்துட்டு நம்ம கொக்கி பட்டி பீஸோட கொக்கி இல்லைன்னா பட்டி பீஸோட அளவில் நம்ம அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அண்ட் ஆம்ஹோல் சைட்லேயுமே ஒரு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம இது எல்லாத்தையும் ஒரு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுக்கலாம். இந்த மாதிரி டபுள் லைன் போட்டுக்கோங்க, தைக்கிறதுக்காக அரை இன்ச் அளவு விட்டுட்டு இந்த மாதிரி லைன் போட்டு நம்ம வச்சுருக்க டாட் எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணிக்கலாம்.
நம்ம பேக் நெக்குக்கு என்ன அளவு வச்சோமோ அதே அளவு தான் ஃப்ரண்ட் நெக்குக்குமே வைக்கணும். நம்ம 2.5 இன்ச் அளவுக்கு பேக் நெக்கில் வச்சுருந்தோம். இப்போது நம்ம அதை லைன் பண்ணி நம்ம அதிலிருந்து ரவுண்ட் நெக் வரைஞ்சி எடுத்துக்கலாம். நான் ஒரு கழுத்து மட்டும்தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம ஆரி போடுறதுக்கான கழுத்தில் மட்டும்தான் நம்ம இப்போ வீடியோவில் காட்டியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள், அளந்து பாருங்கள் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. இப்போது நெக்கோட வித்தை நாம் வரைஞ்சிட்டு 1 இன்ச் அளவுக்கு நம்ம ரவுண்ட் நெக்கு வரைஞ்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு மாடல் நெக்கு இல்லை டிசைனர் நெக்கு வரைகிறதா இருந்தாலும் நீங்கள் வரைஞ்சி எடுத்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம மார்க் பண்ணி முடிச்சாச்சு. இதை வந்து இப்போ காட்டில் ஃபிட் பண்ணிவிட்டு நாம் அதில் ஃபஸ்ட்டு ஜரி ஒர்க் பண்ணிவிட்டு அடுத்து பீட் ஒர்க் பண்ணலாம். நான் அதை இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கிறதுனால நான் அதை நெக்ஸ்ட்டு வீடியோவில் போட்டிருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோவை பாருங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மன்சூராஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye, keep supporting me.